ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் ஒன்பதாவது ஒன்பதாவது பாடலில் என்னவா அனைத்தும் ஈந்தவா என ஈன்றவா வேதம் சொன்னவா கருணை தூயவா பெரியவர் துரியவர் அம்பலத்து அமுதம் அன்னவா அறிவாம் அறிய அரியவா ஆனந்த நாடகம் புரியும் மன்னவா என்றேன் வந்தருட்ஜோதி வழங்கினின் வாளினின் மாண்பே என பாடலை பதிவு செய்கின்றார். நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் பாடல் உற்றது உரைத்தல் என்ற தலைப்பில் வருவிக்கை உற்றேன் அருளை பெற்றேன் என்கின்றார். மேலும் விளையாடுகின்ற வயதில் தொல்காப்பியம் பாணிகம் எல்லாம் பெருமான் ஓதாது உணரப்பெற்றவர். ஒம்பது வயதில் பாடுகிறார். இறைவன் தன்னை நல் யோக ஞானம் புரிய சொன்னதாக நடராஜவதி மாலை இருபத்தி நாலாம் பாடல் உறுதி செய்கிறது. இந்த யோக ஞானம் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு தர்மசாலையில் முடிவடைகிறது. ஆனால் நம் பெருமான் சுத்த சன்மார்க்க மெய்யன்பர்களை யோக ஞானம் செய்யச் சொல்லவில்லை. அவர் கூறியது, அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை, அவ்வளவுதான். வருவிக்க உற்றதால் ஓதாது உணர்ந்து ஒளியளித்து எனக்கு ஆதாரமாகியது அருட்பெருஞ்சோதி இறைவர் என்கின்றார் அகவலிலே. நாலாம் திருமுறை அன்பு மாலை பதினாறாம் பாடலில் சுற்றது மாசூதது என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார் பண்டும் அன்றும் இன்றும் காணார். ஏற்றதும்பு மணிமன்றில் நடம்புரியும் என்னுடைய துறையே, கற்றதும் நின்னிடத்தே, கேட்டதும் நின்னிடத்தே, கண்டதும் நின்னிடத்தே, உட்கொண்டதும் நின்னிடத்தே, பெற்றதும் நின்னிடத்தே, இன்புற்றதும் நின்னிடத்தே, பெரிய தவம் புரிந்தேன் என் பெற்றி அதிசயமே என்கின்றார். என்னவா அனைத்தும் ஈந்தவா.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் நம் பெருமான் அருட்சக்தியை பெற்றுவிட்டார். அருட்சக்தியை பெற்றவுடன் தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த இனிய தந்தையே எனவும், அருள்நிலை பெற்றனை அருளடி உற்றனை அருளரசு ஏற்றுக என்று அருளிய சிவமே எனவும், ஆன்ற திருச்செங்கோல் நினக்கே அளித்தோம் நீயே ஆள்க அருளொளியால் என்று அளித்த தனி சிவமே என்கின்றார். ஆக இவர் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அருள் சக்தி அருட்ஜோதியை பெற்று நம்மையெல்லாம் வாழ்விக்க மறைந்து நின்று காரியப்படுகிறார். நம்மை வாழ்விக்க நம் பெருமானை தவிர வேறு யாரும் கிடையாது என உறுதி செய்யப்படுகிறது. இகத்தும் பரத்தும் பெறும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்து உள்ளவர்கள் எல்லோரும் துதிக்க தக்கோன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்று கூறுகிறார். வேதம் சொன்னவா இதுவரை வெந்த இதுவரை வந்த வேத ஆகமம் உண்மையே விறக்கவில்லை. வேத ஆகமம் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர். வேத ஆகமத்தின் விளைவறிவீர். சூதாக சொன்னால் சூதாக சொன்னவளால் உண்மை வழி தோன்ற உரைக்கவில்லை. என்ன பயனோ இவை எனவும் சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கண்கள் நேத்திரங்கண் போல் காட்ட நேராவே நேத்திரங்கண் திரு சிற்றம்பலவன் சீர் உற்று அறிந்து இங்கு உணர்ந்தேன் என்றும் இயல் வேத ஆகமம் புராணம் இதிகாசம் முதலாம் இந்திர ஜாலங்கள் கடையாய் உரைப்பார். மகனே ஒரு நூல் ஒரு நூலனைத்தும் ஜாலமென அறிந்தாய். மகனே நூலனைத்தும் ஜாலமென அறிக. நீ செயலனைத்தையும் அருளியால் காண்க எனக்கு திருவுள்ளம் பற்றிய தேசிக சிகாமணியை என்கின்றார். ஆக பனிரெண்டு நாள் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பின் வெளிப்பட்ட என்றும் நிலைத்த தயவு பாக்களாகிய திருவருட்பா நேரடியாக இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளான். எனவே என்னை காண புறத்தில் ஜீவர்களின் பசி துன்பம் நீ நீக்க நீக்க என்னை உன் அகத்தில் காண்பாய் என உன்னை பார் உன் உள்ளே என்னை பார் என்கின்றார் பெருமான். கருணை தூயவா. பேருபதேசத்தில் நம்முடைய முதற் சாதனம் கருணையானதினாலே ஆண்டவர் முதற் சாதனமாகிய மகாமந்திர விளக்கம் புரியும். நீ ஜீவகாருண்யம் செய்யாமல் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தன் தரத்துக்கு தக்கவாறு ஒரு எறும்புக்காவது கொஞ்சம் சர்க்கரையாவது வைத்து உயிருக்கு ஊதியமாகிய ஆன்ம லாபம் கூடணும். அப்படி கூடாமல் சர்க்கரையை என பேப்பரில் எழுதி நாம் நக்கினால் இனிக்குமா? ஒரு காலம் இனிக்காது. அதுபோல் உணர வேண்டும்.
செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால்தான் இனிக்கும். பெரியவர் துரியவர் விடர் நடர் தூத்தர் இச்செயலை நீக்கி பணிவுடையன் இன்சொல்லன் ஆகி உள்ளோர் போற்றும் இறைவா அம்பலத்து அமுதம் உண்ணவா. நீ பரோபகாரம் செய்தா உனக்கு ஆற்றல் கூட போகிறது. இந்த பர உபகார செயல் பூரணமானால் இந்த மனதின் இயக்கமாகிய செயல் ஒளி இயக்கமாகிய ஆன்ம அறிவுடன் கூடி பூரணம் பிரகாசமடைந்தால் புருவ மத்தியில் அமுதம் சிறந்து நீ உண்ண அவர் அளிப்பார். இதனை அகவலிலே மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்பார். அறிவாம் அறிய அரியவர். இந்த அறிவை தனுக்கரண் ஆதிகள் தாம் கடந்து அறியுமோர் அனுபவமாகவும் உண்ணுமுண்ணும் உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்து அனுபவத்துக்கு அப்பாற்பட்டதாகவும் பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றாத அருட்பெருஞ்சோதியாகவும் உளவினில் அறிந்தால் ஒளிய மற்றளக்கின் அளவினில் அளவாம் அருட்பெருஞ்சோதி எனவும் கூறுகிறார். ஆக இதற்குரிய உளவு ஜிவாகாரண்யம் செய்துதான் அருளறிவு பெற வேண்டும். ஆனந்த நாடகம் புரியும் மன்னவா, நீ செய்த பர உபகாரத்தால் இறைவனின் அருள் சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடினார் பேரின்ப சக்தி பெருவாழ்வு பெற்று என்னென்ன ஆனந்தம் உள்ளது என நீ அறியப் போகிறாய். எல்லாம் வெட்ட வெளியாக காட்டும் இறைவர் மன்னவா, என் அருட்பெருஞ்சோதி இறைவா, இவ்வளவு பெருமை எனக்களித்த உன்னை நான் நினைத்து என்னென்று போற்றுவேன் என்று வியக்கிறார் நம் பெருமான். நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.